ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழமொழி பாத்திரம் அறிந்து பிச்சை எடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. இது ஆக்சுவலி ரெண்டு பழமொழி. இது ரெண்டுமே வந்து பழங்காலத்துக்கு சொல்லப்பட்டது. பட் இப்போ வந்து இது டோட்டலாகவே இந்த பழமொழியின் அர்த்தம் மாறி போயிடுச்சு. பாத்திரம் அறிந்து பிச்சை எடு அப்படின்னா வந்து அவர் ஆளை பார்த்து பிச்சை கொடு, அதுக்கு தகுதியான ஆளாக இருந்தால் அவருக்கு பிச்சையை கொடு, இல்லைன்னா கொடுக்காத, ஏமாற்று நிறையா இருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பழமொழிக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ரெண்டாவது கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, ஐயோ குளங்கோத்திரம் பார்த்து பொண்ணை கொடு, ஒரு நல்ல இடமா கொடு, நமக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கவங்களுக்கு பொண்ணை கொடு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் இது ரெண்டுமே நம்மள தப்பான புரிதல் நண்பர்களே. இது ரெண்டுமே அதுக்கான அர்த்தம் அது இல்லை. உண்மையான அர்த்தத்துக்கு போகலாம். சாரி, முதல்ல பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. இது வந்து ஆதி காலத்தில் வந்து மன்னர்கள் வந்து புலவர்களுக்கு வந்து பிச்சையாக கொடுக்கறது வந்து புலவர்களுக்கு வந்து அது பரிசாக இருக்கும். அது பாத்திரம் கிடையாது, பா திறம், பாடும் திறமை. ஸோ வந்து புலவர்கள் வந்து மன்னர்களை வந்து பாராட்டி பாடுவாங்க. அந்த மாதிரி நல்லா பாராட்டி பாடுற நல்லா புலமை உள்ள புலவர்களுக்கு அதிகமான பரிசை கொடுக்கணும். கம்மியாக பாராட்டி பாடுற புலவர்களுக்கு, கம்மி புலமை உள்ளவங்களுக்கு கம்மியான பரிசை கொடு. ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி கொடுத்தோம்னா புலவர்களுக்குள்ள உற்சாகம் இருக்காதுன்றத இது சொல்லப்பட்ட பழமொழி தான் இது, பாத்திரம் அறிந்து பிச்சை எடு. ரெண்டாவது கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. இது கோத்திரம்ன்ற வார்த்தை வந்து கோன்றது வந்து அரசனை குறிக்கும், திறன் வந்து திறமை. ஸோ ஒரு அரசனின் திறமை அறிந்து உன் பெண்ணை கொடுக்கணும். இப்போ நீ பொண்ணை கொடுக்க போறேன்னா அந்த நாட்டோட அரசனை பற்றி நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த அரசன் வந்து நாளைக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன்னா என் பொண்ணுக்கு ஒரு அநீதி இருந்தால் அந்த அரசன் வந்து என் பொண்ணுக்கு நீதி கொடுப்பாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அந்நிய நாட்டு படம் அந்த ஊர் மேலே படையெடுத்தா பொதுமக்களை காப்பாற்றுவாரா, என் பொண்ணு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு தான் வாழ போதான்னு சொல்லி அறிந்து பெண்ணை கொடுக்கின்றதான் கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. நன்றி நண்பர்களே. இந்த சிறு முயற்சி உங்களுக்கு பாராட்டணும்னு தோணுச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற பிளாட்ஃபார்மில் பார்த்தாலும் லிங்க்ல இருக்க என்னோட யூடியூப் சேனலை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களும் சேரும். நன்றி நண்பர்களே. இப்ராஹிம்.